வணக்கம். டெல்லியினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அதிஷி தற்போது மத்திய விவசாயத்துறை அமைச்சரான சிவராஜ் சிங் சௌகானுக்கு ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறார். அதாவது, நீங்கள் விவசாயிகளிடம் பிரசங்கிப்பதை ஒட்டுமொத்தமாக நிறுத்திவிட்டு அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்துமாறும் அதில் மோடியும், அதாவது பிரதமர் மோடியும் அதில் பங்கு பெற வேண்டும் என்றும் டெல்லியினுடைய முதலமைச்சரான அதிஷி கேட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த பாஜகவினர் விவசாயிகளை பற்றி பேசுவதை பார்த்தால் தாவூத் இப்ராஹிம் அகிம்சையை பற்றி பேசுவது போன்றிருக்கிறது என்று ஏளனமாக பாஜகவை பார்த்து பேசி சிரிக்கிறார் டெல்லி முதலமைச்சர் அதிஷி. அதாவது, பஞ்சாப் மற்றும் ஹரியானா எல்லையில் மிகப்பெரிய அளவில் கடந்த ஒரு வருடமாக விவசாயிகள் போராட்டம் நடந்து வருகிறது. அதில் தற்போது விவசாயிகளுடைய தலைவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை கைக்கொண்டு சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம் என்று முப்பத்தைந்து நாட்களை கடந்து தற்போது உண்ணாவிரதம் மேற்கொண்டிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் உடனடியாக தீர்ப்பளித்திருக்கிறது. அதாவது, அங்கிருக்கக்கூடிய உண்ணாவிரதம் எடுக்கக்கூடியவர்களுக்கு உடனடியாக மருத்துவ உதவி நல்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை உச்ச நீதிமன்றம் வைத்திருக்கிறது. ஆனால் அந்த மருத்துவ உதவியை மறுத்திருக்கிறார்கள் விவசாயிகள். எங்களுக்குரிய குறைந்தபட்ச ஆதரவு விலை, எங்களுக்கான ஓய்வூதிய திட்டம், எங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய அல்லது விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து திட்டங்களையும் ஒதுக்கி வைப்பது, அதே போன்று லக்கிம்பூர் கேரியில் நடந்த விஷயங்களில் எஃப்ஐஆர்கள் பதிவு செய்யப்பட்ட விவசாயிகளை விடுவிப்பது போன்ற கோரிக்கைகளை வைத்து பல மாதங்களாக சிங்கு, திக்ரி போன்ற எல்லைகளில் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தற்போது அங்கே மிகப்பெரிய அளவில் உண்ணாவிரதம் போராட்டம் இருப்பவர்கள் கனேவரியில் அனைவரும் ஒன்று கூட வேண்டும், அங்கே விவசாயிகள் போராட்டத்தை தொடங்கலாம் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் அழைப்பு விடுக்கப்பட்ட அங்கே போராட்டம் ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது. மத்திய விவசாயத்துறை அமைச்சரான சிவராஜ் சிங் சௌகான் அதிஷிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதாவது, டெல்லியினுடைய முதலமைச்சர் விவசாயிகளை பற்றி எந்த பிரச்சனையும் பார்க்காமல், அந்த விவசாயிகளுடைய நலனை கருதாமல், அந்த பிரச்சனையில் ஈடுபடாமல் இருந்து விலகி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சிவராஜ் சிங் சௌகான் அதிஷிக்கு எழுதிய கடிதத்தில் தான் முதலமைச்சர் அதிஷி அவர்கள் சொல்லும் பொழுது, நீங்களெல்லாம் விவசாயிகளை பற்றி பேசும் பொழுது தாவூத் இப்ராஹிம் அகிம்சையை பற்றி பேசுவது போன்று இருக்கிறது என்று தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார் அதிஷி. அதாவது, பஞ்சாபில் விவசாயிகள் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். அதே மட்டுமல்லாது அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த வருமாறு மோடியையும் அழைப்பிற்கு விடுத்திருக்கிறார். அதாவது மோடியை வந்து பேச்சுவார்த்தை நடத்துமாறு சிவராஜ் சிங் சௌகானிடம் கேட்டிருக்கிறார் முதலமைச்சர் அதிஷி. ஒட்டுமொத்தமாக விவசாயிகளுடைய பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது.
சம்யுக்த கிசான் மோர்ச்சா அப்படிங்கிற பேனரின் கீழ் இருக்கக்கூடிய விவசாயிகள் எந்த அரசியல் கட்சியையும் சார்ந்தவர்கள் அல்ல. விவசாய அமைப்பை மேம்படுத்துவதற்கும் விவசாயிகளை மேம்படுத்துவதற்கான ஒரு குழுவாக செயல்பட்டு வருகிறது. அவர்களுக்கான பிரச்சனைகளை பாராமல் கடந்த ஒரு வருடங்களாக அவர்கள் டெல்லி எல்லையிலும் டெல்லி சலோ போன்ற போராட்டத்தை காவல்துறை வைத்து தடுத்து நிறுத்தி அவர்களை போராட விடாமல் தடுத்து நிறுத்தியதற்கான காரணம், அதன் பின்பு சிங்கு திக்ரி எல்லைகள் போன்ற எல்லைகளில் அவர்கள் போராட்டத்தை துவங்கிக் கொண்டிருப்பது தற்போது உண்ணாவிரத போராட்டம் வரை, அதாவது சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் என்று வந்து நிற்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விவசாயிகளுக்கான பதில் மத்திய அரசாங்கத்திடமோ மாநில அரசாங்கத்திடமோ கிடைக்குமா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.